சிவாய நம. உலக சாந்திக்குள்ள ஜீவிதம் ஒன்றாம் பாகம் நான்காவது. ஜனன மரணம். ஜீவ சக்தியா இருக்கின்ற வாயுவே சரீரம் என்னும் சொல்லப்படுகிறது. அதுவே தேகமாகும். சரீரம் என்றால் திரவக ரூபமாய் உருகி போய்க் கொண்டிருப்பது. தக நீதி தேகா என்ற வாக்கியத்தின்படி தேகம் என்றால் தகனமாகி கொண்டிருப்பது அல்லது எரிந்து அழிந்து போய்க் கொண்டிருப்பது என பொருள்படும். எப்படி எனில், சரீரமாய் தேகமாய் ஜீவனாய் இருக்கின்ற பொருள் வாயுவாக பரிணமித்து பலவித விசாரங்கள் நிமித்தம் நசிந்து கொண்டிருக்கிறது. அப்படி நசிப்பதுதான் சத்து போவதென்றும் சொல்லப்படுகிறது. ஜீவனின் சலனத்திற்கு சக்தி என்று பெயர். அவ்வாய்வு உற்பத்தியாகின்ற புருவ மத்தியில்தான் சுக்கிலம் இருக்கின்றது. நாடிகளிலிருந்து உண்டாகின்ற வீரியம்தான் சுக்கிலம். ஜீவனிலிருந்து உண்டாகின்ற சக்தியான வாயு ஜடத்திற்குள் கீழே மேலுமாக கதா கதம் செய்கிறது. ஜீவன் சலனத்தினால் வாயுவாக பஞ்சேந்திரியங்கள் வழியாக வெளியே போய் அழிகின்றதே மாயை. சம்யோக காலத்தில் ஸ்திரியாக இருக்கின்ற சக்தி வெளியே போகாமல் தனக்குள் ஒரே கதியாய் கிதப்பாய் உற்பத்தி ஸ்தானமாகிய புருவ மத்தியில் சென்று புருஷனாக இருக்கின்ற ஜீவனோடு செய்கிறது. அந்த ஸ்திரீ புருஷ சம்யோகத்தால் அக்னி சொரூபமாக இருக்கின்ற சுக்லத்தை இலக்கி முன் சொன்ன ஜீவன் சக்தியோடு கலந்து கீழ்நோக்கி வந்து அச்சுக்கிலத்தை கொண்டு ஜீவ சக்தியாக இருக்கின்ற வாயு சிருஷ்டிக்கின்றன. இவ்விதமாக ஜனனம் உண்டாகிறது. திருச்சிற்றம்பலம்.